டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி வந்தாலும் காலிச்சேர் தான், அமித்ஷா வந்தாலும் காலிச்சேர் தான். நேத்தி நேரம் கரூருக்கு நட்டா வந்திருக்கிறாரு. நட்டாக்கு மட்டும் நட்டுக்கிட்டா நிப்பாங்க, மொத்தமா முடிச்சு விட்டு வெறும் காலிச்சேரை பார்த்து கதறி இருக்காரு நட்டா. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளும் என்னென்னமோ பண்ணி பாக்குறோம், நம்ம பருப்பு வேகலையே அப்படின்னு நம்ம நட்டாஜி ரொம்ப ஒட்டஞ்சு போயிருக்கிறாராம். பா சாமி, உனக்கு ஒரு கும்பிடு, உன் கட்சிக்கு ஒரு கும்பிடு, உன் கொள்கைக்கு ஒரு கும்பிடு, உங்க உங்க கூட்டாளிகளுக்கெல்லாம் ஒரு கும்பிடு, அப்படியே கிளம்புங்க. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல காவிகள் கூட்டம் கூட்டுனா, பொதுக்கூட்டம் கூட்டுனா, அல்லது அரங்க கூட்டத்தை நடத்தினால் பொதுவாக காலிச்சேரை பார்த்து தான் அவங்க பேசுறாங்க. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டுல அவங்களுக்கான இடம் ஜீரோ. எனவே அவர்கள் காலிச்சேரை பார்த்து தான் அவங்க பேச முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் இந்த அனுபவத்தை அவங்க பெறுறாங்க. மோடி வந்தாலும் காலிச்சேர் தான், அமித்ஷா வந்தாலும் காலிச்சேர் தான். நேத்தி நேரம் கரூருக்கு நட்டா வந்திருக்கிறாரு. நட்டாக்கு மட்டும் நட்டுக்கிட்டா நிப்பாங்க, மொத்தமா முடிச்சு விட்டு வெறும் காலிச்சேரை பார்த்து கதறி இருக்காரு நட்டா. பிஜேபிக்கு இவ்வளவுதாங்க மரியாதை கொடுக்க முடியும் என்று தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு முறையும் அவங்க யாருன்றதை நிரூபிச்சுட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோடி கோடியாக பெட்டி பெட்டியாக பணம் எடுக்கப்படுது. இதை எல்லாத்தையுமே காவிகள் கடத்துறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்க நம்ம அண்ணாமலை கும்பல், பிஜேபி கும்பல் கண்டெய்னர் நிறைய பொருள்களை கொண்டு வந்தாங்க. அதுல கொடி இருந்தது, தொப்பி இருந்தது, கண்ணாடி இருந்தது, கட்டுக்கட்டா பணம் இருந்துச்சு. இன்ன வரையும் அது கமுக்கமா வச்சிருக்கு தேர்தல் ஆணையம். யார் கொண்டு வந்தா, எதனால கொண்டு வந்தாங்க, யார் சிக்கினா, எந்த தகவலும் இருக்காது. ஆனா சிக்கின தகவல் மட்டும் நமக்கு தெரியும். அதே போலதாங்க நேத்து நேரம் நம்ம அண்ணன் நயினார் நாகேந்திரன் சிக்கியிருக்கிறாரு. நாலு கோடி ரூபா ஒரு ஒரு பிஜேபியினுடைய தொகுதிக்கும் மேலிடத்திலிருந்து ஐம்பது கோடி ரூபாய் வந்திருக்கான். சில இடங்களுக்கு விஐபி தொகுதிகளுக்கு நூறு கோடி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த ரூபாய் எங்கடா கொண்டு போய் வச்சாங்கன்னு தெரியல. நேத்து நயினார் நாகேந்திரன் சிக்கி இருக்கிறார். சிக்கி இருக்காரு என்ன அர்த்தம்? சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார். யாரு சிக்க வச்சா? பிஜேபியில யாருங்க கேமரா வைப்பா? பிஜேபியில யாருங்க போட்டு கொடுப்பா? பிஜேபியில யாருங்க கோர்த்து விடுவா? அவரே தான். நம்ம ஆட்டுக்குட்டி தாங்க நயினா நாகேந்திரனை கோர்த்து விட்டுருக்கு. எதுக்கு?
அதுக்கு முன்னாடியே பிஜேபியினுடைய அண்ணாமலையினுடைய இருபது கோடி ரூபாய் சிக்கியிருக்கு. அதை மறைச்சிட்டாங்க. அந்த இருபது கோடியை மறைச்சிட்டு தான் நாலு கோடியை வெளியே தெரிகிற மாதிரி செஞ்சு செட்டப் பண்ணி விட்டுட்டு அவரை கோர்த்து விட்டுட்டு இந்த பீஸ் தப்பிச்சுக்கிச்சு. இந்த கேடுகட்டத்தனத்துக்கு பேரு தான் காவிகள் அரசியல். அதுக்கு இடையில நம்ம அக்கா குஷ்பு நான் இனிமேல் பிரச்சாரத்துக்கு வரலங்க அப்படின்னு கடிதம் எழுதி கொடுத்துட்டு தலைதிரிக்க ஓடி இருக்கிறாங்க. அது என்ன ஏது சமாச்சாரம்னு பார்த்தாகணும்ல. சரிங்க, நேத்து கரூர்ல பிரச்சார கூட்டம் நடந்திருக்கு. ஒரு ஹால்ல நடந்திருக்கு. அது பிரேம் அப்படின்ற ஒரு மண்டபத்துல நடந்திருக்கு. பயங்கரமா அலை கடல் என திரண்டு வருவாங்கன்னு நட்டாவும் நம்பி அங்க போய் நின்றுருக்காரு. கடைசியில நட்டா பேசும்போது நாலு பேர் கூட இல்ல. பாருங்க, பாத்தீங்கல்ல, அது என்னமோ தெரியலங்க, அது என்ன மாயமோ தெரியல, காவிகளுக்கு மட்டும் காலிச்சேராவே இருக்கு. ஆனாலும் காவிகள் அளக்குற அளவுக்கு நம்மளால அளந்து விட முடியாதுங்க. அட்டியே வாங்கினாலும் வலிக்காத மாதிரி நடிப்பாங்க பாரு, அதுதான் காவிகள்கிட்ட இருக்கிற பெஸ்ட் குவாலிட்டியே. இங்கேயும் அப்படிதான். ஏற்கனவே நம்ம தான் எல்லாருக்கும் பதம் பார்த்து விட்டுருக்கோமே. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இவங்களுக்கே காலிச்சாருன்னா பிஜேபி தலைவர் நட்டாவுக்கு என்ன கொடுக்க போறோம்? அதே ட்ரீட்மெண்ட் தான், காலிச்சாரு. இங்க என்ன பண்ணிருக்காரு, எச் ராஜா உட்பட பல பிஜேபியினுடைய தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. பிஜேபி எப்படி வலிமையாக ஜெயிக்க வேண்டும் தெரியுமா அப்படின்னு அளந்து கொட்டியிருக்காரு. எனக்கு நட்டா கிட்ட பிடிச்சது என்ன தெரியுமா? வெறும் காலிச்சார பார்த்தே உணர்ச்சி வசமா பேசியிருக்கிறாரு. ஆனா மூஞ்சியில ஈ ஆடலைங்க. நீங்க நியூஸ போட்டு பாருங்களேன், அந்த மூஞ்சி செத்த மூஞ்சியா இருக்குங்க. அவர் ஈ ஆடலை, அப்படியே நொந்து போயிருக்காரு. நானா தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளும் என்னென்னமோ பண்ணி பாக்குறோம், நம்ம பருப்பு வேகலையே அப்படின்னு நம்ம நட்டாஜி ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறாராம். அப்படி உடஞ்சாலும் நாலஞ்சு பாயிண்ட நறுக்கா எடுத்து விட்டுருக்காரு. என்ன விட்டுருக்காரு தெரியுமா? இந்தியா பொருளாதாரம் பயங்கரமா போயிருச்சு, பதினோரு சதவீதம் வளர்ந்துருச்சு, இனி மூன்றாவது முறை கொடுத்தா உலகத்திலே மூணாவது இடத்துக்கு நாங்க வந்துருவோம் நாட்டை கொண்டு வந்து. பா சாமி, உனக்கு ஒரு கும்பிடு, உன் கட்சிக்கு ஒரு கும்பிடு, உன் கொள்கைக்கு ஒரு கும்பிடு, உங்க உங்க கூட்டாளிகளுக்கெல்லாம் ஒரு கும்பிடு, அப்படியே கிளம்புங்க. ஏற்கனவே நாட்டை கெடுத்து நடுத்தருவில் நிப்பாட்டியிருக்கீங்க. கோவணம் இல்லாத எங்களை மாதிரி உழைக்கிற மக்களை எல்லாம் தெருவில் நிப்பாட்டிட்டீங்க. பணக்காரனை பூரா பணக்காரனா வச்சிருக்கீங்க. உங்க வளர்ச்சி பூரா பணக்காரனை வளர்த்து விடுறதா இருக்கு. அதானி மூவாயிரம் கோடி வச்சவர் பல லட்சம் கோடிக்கு சொந்தக்காரரா இருக்காரு. அம்பானி பல லட்சம் கோடிக்கு சொந்தக்காரர் ஆயிட்டாரு. அதே மாதிரி வேதாந்தா பல கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர் ஆயிட்டாரு. டாடா பல கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர் ஆயிட்டாரு. உங்க பங்காளிகளை நீங்க வளர்த்து விடுறதுக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும்? நியாயமா இல்லையாங்க? அதோட இல்லாம ஊழல் கட்சி, கட்ட பஞ்சாயத்து கட்சி எதுவா? இங்க இருக்கிற திமுக. ம் இது யார் சொல்றான்னு பாருங்க. மொத்த ஊரையும் உலையில அடிச்சு போட்டு தின்னுகிட்டு இருக்கிற காவி கும்பல் சொல்லுது. ஊழல்னு நீங்க புரட்டி டிக்ஷனரிய பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு இருக்கும். ஊழல்னா எப்படி பக்காவா பண்றதுன்னு இந்த கும்பலுக்கு தான் தெரியும். எப்படி சட்டப்படி ஊழல் பண்றதுன்றது இந்த கும்பலுக்கு தான் தெரியும். அதனாலதான் பிஎம் கேர் சட்டப்படி இந்த கும்பல் பண்ண பெரிய ஊழல். பாகிஸ்தான்கிட்ட கூட காசை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு இருக்க வெக்கங்கட்ட கும்பல் தான் இந்த கும்பல். இவங்க தானங்க சொல்றாங்க பாகிஸ்தான் எங்கள் எதிரி நாடுன்னு. பாகிஸ்தானுக்குள்ளே உள்ள போய் காசை வாங்கி தின்ற கும்பல் தானே இந்த கும்பல். இவங்களுக்கு என்ன மரியாதைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்புறங்க இப்பதான் ஒரு எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ஊழல் பண்ணதான் வெட்ட வெளிச்சமாயி அசிங்கப்பட்டு நிக்குதுகளே. அதுதாங்க எஸ்பிஐ தேர்தல் பத்திரம். எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ஒரே கட்சி சுரண்டி தின்னுட்டு இடி அனுப்பி மிரட்டி வாங்கினது, ஐடி அனுப்பி மிரட்டி வாங்கினது, அவங்க நிறுவனத்தை நடத்துவதற்காக சலுகைகள் கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் செஞ்சு காசை புடுங்கி கஜானால சேர்த்துட்டு எதிர்கட்சிகளுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ற அவ்வளவு நல்லவங்க இந்த கும்பல். இதுங்கதான் ஊழலை பத்தி பேசுறதுங்க. பதற்றம், பயம், உங்க ஊழல் எங்களுக்கு தெரியாதுன்னா பேசுறீங்க. வாங்க பேசலாமா? ஒத்தை கொத்த வாங்க பேசலாமா? வியாபம் ஊழலை பத்தி பேசலாமா? ஆ ரஃபேல் ஊழலை பத்தி பேசலாமா? அதுக்கப்புறம் நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்களே உங்க ஐயா ரொம்ப நல்லவர் வாஜ்பாயி, கார்கில் ஊழலை பற்றி பேசலாமா? ஆ தங்க நாற்கரச்சாலை ஊழலை பேசலாமா? அதுக்கப்புறம் நீங்க இந்த இதுல நிலக்கரியில பண்ணீங்களா ஊழல், அதை பேசலாமா? நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது மோடி பண்ணாரே கிருஷ்ணா கோவா கோதாவரி படுகையில எரிவாயு எடுக்க போறேன்னு இருபதாயிரம் கோடியை சுரண்டி தின்னாரே நம்ம மோடி முதலமைச்சரா இருக்கும்போது, இன்னை வரைக்கும் ஒரு அடி கூட தோண்டப்படலையே. அந்த கேடு கெடுத்தனத்தை பேசலாமா? அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எதை வேணாலும் பேசிட்டு போவீங்க, உட்காந்து வேடிக்கை பார்ப்போம்னா. ஊழலை பற்றியெல்லாம் பேசுகிற தகுதி மோடி கும்பலுக்கு கிடையாது. நேத்து நேரம் வந்த அண்ணாமலை கையில அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு ரஃபேல் வாட்ச் கட்டுறாரு. பில்லு கேட்டா வாயில வச்சு உளறிட்டு இன்னைக்கு வரையும் ஒரிஜினல் பில்ல காட்டவே முடியல. ஏன்னா இது லஞ்சத்துல வந்த வாட்ச் ஒன்னா. ரெண்டாவது நூத்துக்கணக்கான கோடி ரூபாய், அதுவும் குறிப்பா மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல எளிய மக்கள்கிட்ட உழைக்கிற மக்கள்கிட்ட சுரண்டி திண்ட ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கிட்ட தேடப்படுகிற குற்றவாளியை கட்சியில சேர்த்துட்டு நூறு கோடி ரூபாய் வாங்கி பையில போட்டாரு அண்ணாமலை. அதுக்கு பேர் ஊழல் இல்லையா? ஆ இன்னமும் சொல்றீங்க அவர் தொண்டு நிறுவனன்ற பேர்ல கோடி கணக்குல கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு. என்மண் என் மக்கள் யாத்திரையில கொள்ளையடிச்சு பையில போட்டாரு. மோடி கபடியில கொள்ளையடிச்சு பையில போட்டிருக்காரு. இதுக்கு பேரெல்லாம் ஊழல் இல்லைங்களா ஜி? இதெல்லாம் தெரியாத அளவுக்கு முட்டா பையன்கிட்ட பேசிட்டு நினைக்கிறீங்களா?
நீங்க வேணா போய் குஜராத்ல பேசுங்க, நம்புவாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள்லாம் முடிச்சு விட்டுருவாங்க, ஞாபகம் வைங்க. உழவர்கள், பழங்குடிகள், பட்டியலின மக்களை நாங்க தான் காப்பாத்துறோம். யாரு? நீங்க. பட்டியலின மக்களையும் பழங்குடி பெண்களையும் கூட்டு வல்லுறவு செய்து உங்க காலகட்டத்துல தான் மிக அதிகமாக பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகி இருக்கிறாங்க, கொன்று ஒழிக்கப்பட்டிருக்கிறாங்க உங்க காலகட்டத்துல தான். இதை நீங்களே நாடாளுமன்றத்துல சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு கூச்ச நாச்சம் இருந்தா, வெக்கமான சூடு சொரணை இருந்தா நீங்க இப்படி மேடையில பேசலாமா மிஸ்டர் நட்டா? அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? இன்னொன்னா கேக்குறீங்க, உழவர்களை நீங்க காப்பாத்துறீங்களா? உங்க ஆட்சி காலத்துலதான் எட்டு நிமிஷத்திற்கு ஒரு உழவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. உழவர்களை கொன்றவர்கள் நீங்க. போராட்டம் நடத்தி எழுநூத்தி ஐம்பது உழவர்களை கொன்றவங்க நீங்க, விவசாயிகளை. நேத்து நேரம் திரும்ப ரெண்டாவது கட்ட போராட்டம் நடத்தும் போது இருபத்தோரு வயசு பையன் தலையில குண்டை போட்டு கொண்டவங்க நீங்க. சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக அலப்பறை பண்ற கொடூரமானவர்கள் நீங்க, கொடுங்கோலர்கள். நீங்க பேசலாமா? நாங்க விவசாயத்தை பாதுகாக்கிறோம், எளிய மக்களை பாதுகாக்கணும். அந்த பொய்யையும் புரட்டையும் கேட்கிற அளவுக்கு நாங்க என்ன மூளையற்றவர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறோமா மிஸ்டர் நட்டா? சரிங்க விடுங்க, இது ஒரு பக்கம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா எங்க அக்கா குஷ்பு அக்கா அப்படியே மனசு ஒடிஞ்சு போயிட்டாங்கங்க. இனிமேல் நான் பிரச்சாரத்துக்கு வரல அப்படின்னு கடிதம் எழுதிட்டாங்க நட்டாவுக்கு. என்ன வேதனையில இருந்திருப்பாங்க. ஏற்கனவே எங்க அக்கா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உள்ள வந்து கடைசியில அவங்கள தெருவுல விட்டுட்டு ஒரு எம்பி சீட்டு கூட கொடுக்காம கதற விட்டுட்டீங்களேப்பா. எங்க அக்கா என்னென்ன நாடகம் போட்டாங்க, அம்புட்டு நாடகத்தை வீணாக்கிட்டீங்களேப்பான்னு எங்க அக்கா அவ்வளோ சோ மனசே உடஞ்சிருக்காங்க. ஆனாலும் அதை மீறி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, அவங்களால முடியல. கடைசியில என்ன பண்ணாங்க, என்ன பிரச்சாரம் பண்ணாலும் இந்த கும்பல் வந்து தேர போறது இல்ல, நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்க போற கும்பல், இதுகளுக்கு எதுக்கு நம்ம கதறி கதறி போய் பிரச்சாரம் பண்ணணும் முடிவு பண்ணிட்டாங்க போலக்கு எங்க குஷ்பக்கா. அதனால குஷ்பக்கா என்ன பண்ணிட்டாங்க, பிரச்சாரத்திலிருந்து நான் ஒதுங்கி கொள்கிறேன் என்று கடிதம் கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு எலும்புமுறிவு ஏற்பட்டுச்சான், அதுக்கு இப்ப டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்றாங்க. ஏக்கா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இந்த நாலு வருஷமா நீங்க ஆடின ஆட்டத்தை பார்த்துட்டு தானே இருக்கோம். இங்கிட்டு போவீங்க, அங்கிட்டு போவீங்க, இங்க பேசுவீங்க, அங்க பேசுவீங்க, தாமரை மலரும் தாமரை மலரும்னு என்னென்ன ஆக்ஷன் போட்டீங்க. இப்ப நாங்க திடீர்னு ஓடுறீங்க. ஏன்னா உங்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருச்சு காவி கும்பல், உங்களை அட்ரஸ் இல்லாம ஆக்கிருச்சு இந்த காவி கும்பல், உங்களை பயன்படுத்திக்கல, பிரச்சாரத்துக்கு கூட உங்களை சரியா பயன்படுத்தல. இந்த கடுப்புலதான் நீங்க லெட்டர் கொடுத்தீங்கன்னு ஊர் உலகத்துக்கு தெரியாதுங்கக்கா, அப்படியே கமுக்கமா ஓடி போயிருங்க. இதுலதான் அடுத்து அண்ணாமலையோட சூழ்ச்சி. அண்ணாமலை என்னங்க சூழ்ச்சி பண்ணாருன்னு கேக்குறீங்களா? அண்ணாமலை பயங்கரமான ஆளுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை சிக்கினாரு, பெரிய கண்டெய்னர் நிறைய பணம் சிக்குச்சு, கொடி சிக்குச்சு, இவங்க கொண்டு வந்த பொருள்கள் சிக்குச்சு. இதெல்லாம் அண்ணாமலையுடைய பொருள். அது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, கோவையில இருபது கோடி ரூபாய் சிக்கியிருக்கு அண்ணாமலை குரூப் கிட்ட இருந்து. இருபது கோடி. கோவையில டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனைன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனைக்குள்ள தகவல் கிடைச்சு தேர்தல் பறக்கும் படை உள்ள போய் சோதனை பண்றாங்க. பண்ணா இருபது கோடி ரூபாய் ரொக்கமா எடுக்கிறாங்க.
ஒரு மருத்துவமனையில இருபது கோடி ரொக்கமா இருக்குமா? கடைசியில இவர் யாருட அந்த முத்தூஸ் மருத்துவமனை ஓனர்னு பார்த்தா இவர் ஓபிஎஸ் உடைய ஃப்ரெண்டு, தேனிக்காரரு. தேனிக்காரரு கோவையில மருத்துவமனை வச்சிருக்காரு, ஓபிஎஸ் உடைய நெருக்கமான நண்பர். இப்ப உங்களுக்கு புரியுதா? அப்படியே புள்ளியெல்லாம் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டா வட்டம் வந்து விழுகும். என்ன அர்த்தம் தெரியுமா? ஓபிஎஸ் அவர்கள் அண்ணாமலைக்கு உதவுவதற்காக இந்த காவிகள் கொண்டு வந்த பணத்தை பதுக்கி வைக்கிற இடமா முத்தூஸ் மருத்துவமனையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆக அண்ணாமலை மீது சந்தேகம் வராம, ஏன்னா அண்ணாமலை தான் சொல்லிட்டார்ல, ஒத்த ரூபாய் நாங்கள் கொடுக்க மாட்டோம், டங்குப்பட்டியோடு வந்தவர்கள் நாங்கள் தகரப்பட்டியோடு வந்தவர்கள்னு உருட்டிக்கிட்டு இருக்காப்புல இல்ல. அப்ப அது வெளியே தெரியாம டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அப்ப டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இந்த ஓபிஎஸ் அவர்களுடைய நண்பருடைய ஹாஸ்பிட்டல்ல இருபது கோடி ரூபாயை பதுக்கி வச்சிருக்காரு அண்ணாமலை. இது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே சிக்கிருச்சு. மூணு நாளைக்கு முன்னாடி சிக்கிருச்சுங்க இந்த இருபது கோடி ரூபாய். இதுல சிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அண்ணாமலை ஒரு ஐடியா பண்றாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது, திருநெல்வேலியில இருக்கிற நயினா நாகேந்திரனா இப்ப வேட்பாளரா இருக்கிற பிஜேபி வேட்பாளருக்கு மூணு நாலரை கோடி ரூபா அந்த ஊருக்கு ட்ரெயின்ல எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு தகவல் அண்ணாமலைக்கு தெரியுது. உடனே தான் அண்ணாமலை இந்த இருபது கோடி மாட்டினதை பெருசாக்கி பயங்கரமா நம்ம தலையை உருட்டிடுவாங்க, நம்ம இமேஜ் எல்லாம் டேமேஜ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அழகா கோர்த்து விட்டாரு நயினார் நாகேந்திரன். இப்ப சிக்கிக்கிட்டது யாரு? நயினார் நாகேந்திரன். எப்படி சிக்கினாங்க? மூணு பேருகிட்ட நாலரை கோடி ரூபாயே ஆறு பெட்டிகள்ல அடக்கி கொடுத்திருக்கிறாங்க, ஆறு பேக்ல. சதீஷ்ன்ற மேனேஜர் மாட்டிருக்காரு. இந்த மேனேஜர் எங்க மேனேஜரா இருக்காரு? இந்த நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ப்ளூ டைமண்ட்னு ஒரு ஹோட்டல் நடத்துறாரு. அந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டலோடைய மேனேஜர் தான் இந்த சதீஷ். இவர் ஒரு பிஜேபி மெம்பர். இப்ப மாட்டி விட்ட பிறகு இங்க இருக்கிற தாம்பரத்துல வச்சு மொத்தத்தை தூக்கிட்டாங்க தேர்தல் பறக்கும் படை. இப்ப இல்லங்க, நான் அந்த பணம் எனக்கும் அந்த பணத்துக்கு சம்மந்தம் இல்லையே, ஹோட்டல் தொழிலாளர்கள் அடிச்சு கேட்ட பிறகு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாலும் நான் வரல, இது திட்டமிட்ட சதின்றாங்க. ஏன்பா, தேர்தல் ஆணையமே உங்க கையில இருக்கு, தேர்தல் ஆணையர்கள் உங்க பையில இருக்கிறாங்க, அப்புறம் என்ன சதி, மாநில அரசு சதி, இந்த கதையெல்லாம் இங்க விடக்கூடாது. ஒன்ன கோர்த்து விட்டவர் ஆட்டுக்குட்டி, அப்போ உங்க பகையில நீங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு நிக்கிறீங்க. ஆட்டுக்குட்டி தன்னை பாதுகாத்து கொள்றதுக்காக ஒன்ன பலியிடுது. இந்த அடிப்படையோட புரிஞ்சுக்க வேண்டியிருக்க ஆட்டுக்குட்டிய. எதை செய்தும் தன்னை மட்டுமே காப்பாற்றிக் கொள்ளுகிற ஒருத்தர் தான் இந்த அண்ணாமலை. இவ்வளவு ஒரு கேடுகட்ட தலைவரை நீங்கள் வாழ்க்கையில சந்திச்சிருக்க முடியாது. தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு, தன்னுடைய வெற்றியை முன்னிலைப்படுத்தி கொண்டு கட்சிக்காரர்களை காவு கொடுக்கிற ஒரு தலைவர் தான் அண்ணாமலை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? கட்டுக்கட்டா சிக்கிய பணத்திற்கு பின்னாடி அண்ணாமலை அரசியல் இருக்கு. இந்த பக்கம் அக்கா ஓடினதுக்கு பின்னாடி புறக்கணிப்பு அரசியல் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா காளிச்சேரை பார்த்து எப்போதும் பிஜேபி காலிச்சேரை பார்த்தே பேசுதுன்னா tamilnadu மக்கள் அவர்களை புறக்கணிக்கிறார்கள் என்ற அரசியல் அதற்குள்ள இருக்கு. புரிஞ்சுக்கணும்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.